கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி கார்த்தி பேசிகிட்டு இருக்காங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தை நீ தான்ப்பா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இந்த குடும்பத்தை வந்துட்டு பிரிய விட மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்ப அபிராமி வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி போகும்போது அபிராமியை பார்த்துட்டு போகிறாங்க. அபிராமி நடந்ததெல்லாம் நினச்சி மறுபடியும் ஃபீல் பண்ணிகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு ஐஸ்வர்யாவையும் அம்மாவையும் காட்டணுமே, ஆத்தா தாய் கிழவி தொல்லை தாங்க முடியல, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அடுத்த குடும்பத்தை எப்படி அழிக்கலாம், இதே பகுதி நேரம் வேலையாக வச்சிருக்குதுங்க. அப்புறமேட்டே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா என்னால் அந்த அடி வாங்கின அவமானத்தை மறக்கவே முடியலம்மா அப்படின்னு சொல்ல, நானும் கொதிச்சு போய் தாண்டி இருக்கேன். என்ன தைரியம் இருந்தால் அந்த அபிராமி ஏன் முன்னாடியே உன்னை கை நீட்டி அடிச்சிருப்பா, ஏதோ அந்த இடத்துல எல்லாரும் இருந்ததுனால விட்டுட்டேன், இல்லாட்டின்னு வச்சுக்கோ நான் வேற ஒரு விஷயத்தில் லாக் ஆகியிருக்கேன், அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்ல, அம்மா நீ எப்படியாவது அந்த தீபாவோட குடும்பத்தை நம்ம அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த இடத்த விட்டு அமுச்சு விடணுமா அப்படின்னு சொல்ல, என் கையில் பொறுப்பை கொடுத்துட்டேல நான் பார்த்துக்கிறேன், நான் கேட்க போகிற ஒவ்வொரு கேள்வியிலையும் அவங்க வந்துட்டு நாக்கை புடிங்கிட்டு இங்கேருந்து ஓட போகிறாங்க பாரு. அது மட்டும் கிடையாது, நம்மளும் அவங்களும் என்ன ஒன்றா, நம்மக்கிட்ட இருக்கிற பண வசதிக்கு அவங்களாம் சரிப்பட்டு வருவாங்களா, அவங்களையும் நம்மளை ஈக்குவலாக வச்சு இந்த அபிராமி பார்த்துட்டு இருக்காங்க. சை, இந்த தீபா இந்த வீட்டில் இருக்கிறதே என்னால் ஏற்றுக்க முடியலம்மா, இதில் அவங்க குடும்பத்தை வேற ஒட்டு மொத்தமாக கூட்டிகிட்டு வந்துட்டா, அந்த கார்த்தி வேற இவ பேச்சை கேட்டுதாம்மா ஆடுவான் அப்படின்னு சொல்ல, சரி விடுடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கா வந்துட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே சீனை கட் பண்ணி தீபாவோட அங்கே கெஸ்ட் ஹவுஸ் வீட்டில் இருக்குல்ல அங்கே தான் காமிச்சிட்ருக்காங்க. மீனாட்சியும் நம்ம தீபாவும் சேர்ந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு வாங்க வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, ஜானகியும் ம மைதிலியும் வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக கோவமாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு என்ன சென்னி உட்காருங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இந்த வீட்டில் நாங்கள் சாப்பிடவும் மாட்டோம், இனி இந்த வீட்லேயுமே நாங்கள் இருக்க மாட்டோம், ஏதாவது வாடகை வீடு பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல மீனாட்சி சொல்கிறாங்க, அவங்க பேசுனதெல்லாம் நினச்சி நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணலாமா அப்படின்னு சொல்ல, என் மான ரோசம் இருக்கிறவன் யாருமே வந்துட்டு இப்படி தான் பிஹேவ் பண்ணுவான், அவங்களுக்கு என்ன நாக்கா இல்லை தேள் கொடுக்கா, எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்துட்டு பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி மைதிலி ரொம்ப கோவப்பட, அண்ணி கோவப்படாதீங்க, இங்கே பாருங்கள் நானோ இல்லைன்னா என் புருஷனோ எங்கள் அத்தையோ எது சொன்னாலும் தான் நீங்கள் வந்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும், அவங்களே நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க, அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் நீங்கள் எதுக்கு ஒரு பொருட்டாக நினைக்கிறீங்க, உங்களுக்கும் வந்துட்டு பேச தெரியல, நீங்கள் நல்லா பேசி விடுங்க அப்படின்னு சொல்ல ஜானகி சொல்கிறாங்க, அது எப்படிமா முடியும், இங்கே பாரு உன்னை நாங்கள் இங்கே இடத்துல கட்டி கொடுத்துருக்கோம், நாங்கள் இங்கே இருக்கிறதுனால உனக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு தான் எனக்கு பயமாக இருக்குது, ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் பார்த்தா சாதாரண ஆள் மாதிரி தெரியல, சும்மா இருக்க மாட்டாங்க போல, என்னத்தையாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டே இருக்காங்க, நாங்கள் வேற வீட்டுக்கு போயிடுறோமா அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் இப்படி பேசுறீங்க, ஐஸ்வர்யா ஒரு ஆளுனா அவ மேலே கோவப்பட்டுட்டு இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கள் அத்தை கார்த்திக் தம்பி தான் எதுவுமே சொல்லவே இல்லையே, இங்கே பாருங்க அதெல்லாம் ஒன்றும் நினச்சி மனசில் வச்சுக்காதீங்க, நீங்கள் வந்துட்டு சாப்பிடுங்க, கோவத்தை வந்துட்டு சாப்பாட்டு மேலே காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்ல, அது எப்படிங்க பேசுகிறதெல்லாம் பேசிட்டு இப்போ சமாதானப்படுத்தினா எல்லாம் சரியாயிடுமா? அவங்க முகத்தை பார்த்தாலே எனக்கு கோங்கோமாக வருது, நான் நல்ல நாலு கேள்வி திருப்பி கேட்டு விட்டுருப்பேன், தீபா முகத்துக்காண்டி தான் பார்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மீனாட்சி வந்துட்டு அந்த ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப ஓவர் தான், அவளை என்ன பண்ணுறோம் பாரு, அடக்கி வைக்கணும், இல்லாட்டினா இப்படி தான் ரொம்ப திமிர்த்தனம் பண்ணுவான், கார்த்திகிட்ட சொல்ல வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. எப்படியுமே வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரே சண்டை சச்சரவுகள் இப்படி தான் ஓட போகுது. பட் வந்துட்டு தீபாவுக்கும் கார்த்திக்கும் வந்துட்டு கொஞ்சம் அதிக சீன்ஸ் கொண்டு வந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரியே சீன்ஸ் கொண்டு வர மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே தீபாவோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கொஞ்சம் மாற்றினா தான் என்ன, ஐயோ அதில் இருக்கிற அம்மாவை நடிக்கிறதுக்கு கூட அவ்வளோ மேக்கப்பு, சாரீஸ்லாம் எப்படி, ஜுவல்ஸ்லாம் எப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபாவுக்கு ஐயோ எப்போ பார்த்தாலும் சரி இந்த மற்ற சீரியல்ஸை கம்பேர் பண்ணும்போது அந்த வீட்டில் வந்துட்டு சர்வெண்ட்டாக வேலை பார்ப்பாங்களா அந்த மாதிரி தான் ப்ளவுஸாக இருக்கட்டும் சாரியாக இருக்கட்டும், ஏன் இந்த அளவுக்கு கேவலமாக கொடுக்குறாங்கன்னே தெரியல. கார்த்தியோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்குது, ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்கல்ல, அது தீபாவோட கேரக்டருக்கு சுத்தமாக செட் ஆகலை. இது எனக்கு மட்டும்தான் தோணுதா இல்லை நீங்களும் அதை கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.